தமிழ்நாடு மின்சார வாரியம் ஓசூர் கோட்டத்தில் களப்பணியாளர்களுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் அதில் பணியாற்றும் களப்பணியாளர்களுக்கு சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பாதுகாப்பு உபகரணங்களை கிருஷ்ணகிரி மின் பகிர்மான மாவட்ட மேற்பார்வை பொறியாளர் செல்வகுமார் வழங்கினார். மின் வாரியத்தில் விபத்துகளை தவிர்க்கும் பொருட்டு இந்த பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி மின் விநியோகத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஓசூர் கோட்ட செயற்பொறியாளர் குமார் தலைமையில் தனியார் அரங்கில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏழு துணை மின் நிலையங்களுக்கு உட்பட்ட இருபது பிரிவுகளுக்கு அதில் களப்பணியாற்றி வரும் இருநூத்தி முப்பது பணியாளர்களுக்கு தலைக்கவசம், இடுப்பு கயிறு, மலையாங்கி, கைவிளக்கு, பாதை விளக்கி, மின் இழை, ரப்பர் நிலவிரிப்பு, மூவிங் கான்டாக்ட், பிக்சட் கான்டாக்ட் மற்றும் மரம் அறுக்கும் ரம்பம் உள்ளிட்ட சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கப்பட்டனர். இந்த பாதுகாப்பு உபகரணங்களை கட்டாயம் ஒவ்வொரு களப்பணியாளர்களும் பொறுப்புடன் பயன்படுத்தி மின் வாரியத்தில் குறிப்பாக கிருஷ்ணகிரி மின் பகிர்மான மாவட்டத்தில் விபத்துகளே இல்லாத மாவட்டமாக செயல்பட வேண்டும் என மேற்பார்வை பொறியாளர் அறிவுறுத்தினார். இந்த பாதுகாப்பு உபகரணங்களை பெற்றுக்கொண்ட அந்தந்த மின் பிரிவுகளின் உதவி பொறியாளர்கள் அரசுக்கு நன்றி தெரிவித்ததுடன் ஒருவருக்கொருவர் களப்பணியாளர்கள் பொறுப்புடன் விபத்துகளை தவிர்க்கும் பொருட்டு பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.